வணக்கம் சார் நான் தினேஷ் பேசுறேன் சார் வணக்கம் கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட மறைவு எல்லாருக்கும் ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு முதல்ல உங்களுடைய அவர் நினைவுகள் விஜயகாந்த் அவர்கள் சொன்னோடனே உங்களுக்கு தோணக்கூடிய விஷயங்கள் அதெல்லாம் நீங்க கொஞ்சம் உங்களுடைய நினைவுகளை ஷேர் நல்லா நம்ப முடியாத ஒரு தகவல்தான் இருக்கேன் உடல்நிலை சரியில்லாமல் பல ஆண்டுகளாக அவர் சிரமப்பட்டிருந்தாலும் கண்டிப்பா மீண்டும் அவர் வந்துருவாரு அவருடைய கனவுகள் பெரும் கனவு பெரும் கனவு பெரும் ஆற்றல் ஏதாவது உனக்கு நிகழ்த்திட்டு போயிடணும் அந்த ஆசங்கம் அவருக்குள்ள இருந்துகிட்டே இருந்தேன் அதுதான் நிறைய இடத்துல கூட பொது வெளியில கூட அவர் வந்து சீற்றத்தோட எல்லாத்தையும் அணுகுவார் அதை கூட அவங்க சொல்லுவாங்க அவசரம் அது கிடையாது இந்த சமூகத்தின் மீது மக்கள் மீது மண்ணின் மீது ஒரு பெரும் கோபமும் பேராற்றலும் பேரன்பும் கொண்டவனுக்கு கோபம் வரதான் செய்யும் எனக்கு கண்டிப்பா அவர் மறுபடியும் எந்திரிச்சு வருவார் திரையுலகத்துல மட்டுமில்ல இல்ல அவருக்கான கனவுகளை தொடாம போக மாட்டாருங்கிற பெரிய நம்பிக்கையோட தான் நானும் இருந்தேன் ஆனா இது வந்து காலையில மிகப்பெரிய அதிர்ச்சி தரமான ஒரு தரமான ஒரு தகவல அவரோடு நான் ஆறு படங்கள் நான் சேர்ந்து பண்ணி புரிஞ்சிருக்கிறேன் அவர் மாதிரி ஒரு அற்புதமான மனித நேயரை நம்ம பார்க்கவே முடியாது இந்தியாருக்கு பிறகு ஏன்னா இந்தியா போட்டோம் நம்ம பழகினது இல்லை ஆனா சொல்லுவாங்க படிச்சு படிச்சு கேட்டவங்க கேட்டது படிச்சது தகவலாக அறிந்தது இதையெல்லாம் பார்க்கும்போது இப்படித்தான் இருந்திருப்பாரு அவர் அப்படிங்கிற அளவுக்கு சொல்லி சொல்லி பாக்கும்போது அவர் மாதிரி ஒரு ஈழை குணம் கொண்ட ஒரு மனிதர் நட்புக்கும் சரி பழக்கத்துக்கும் சரி தொழிலுக்கும் சரி சார்ந்தவர்களுக்கும் சரி அவரு உண்மையா இருந்தது மாதிரி இருந்திருக்க முடியாது அவர் வாழ்க்கையில கேமராவுக்கு முன்னாடி ஒளிப்பதிவு கருவிக்கு முன்னாடிதான் ஒப்பனைகளும் கற்பனைகளும் இருந்துச்சு தவிர வாழ்க்கையில ஒருபோதும் அவர் ஒப்பனையையும் கற்பனையும் விரும்பினதே இல்லை சக மனிதனா நடிகன்கிறத மறந்துட்டு சக மனிதனா எந்த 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 நேரமும் எந்தும் இறங்கி ஒரு பிரச்சனையை அந்த ஆளுமையும் ஆண்மையும் அவர்கிட்ட எப்போதுமே இருந்துச்சு அத கடைசி நிமிடம் வரைக்குமே அதவரை விட்டு கொடுக்கல அப்படி இருக்கும் பொழுது இந்த ஒரு தகவல்ங்கிறது பேரிழப்பா பாக்குறேன் திரைத்துறைக்கு ஏன்னா திரைத்துல எவ்வளவு கடல்ல இருந்துச்சு அதை அடைச்சாருங்கிறது உலகத்துக்கே தெரியும் அரசியல்ல வந்து அவ்வளவு எதிர்ப்புகளை மீறி கலைஞருக்கு அவர் நடத்தின அந்த பாராட்டு விழா அதெல்லாம் வந்து முரண்பாடுகள் தனிப்பட்ட கருத்து முரண்பாடுகள் இருந்தாலும் ஒரு கலைஞனை சக கலைஞன் கொண்டாடணுங்கிற அந்த தன்மை இருக்கு இல்லையா அது மாதிரி கோபம் கோபம் கோபம்னா அடுத்த செகண்ட் மறந்துடுவார் அவர் நிரந்தரமாக தன் சினத்தை எங்கேயுமே கொண்டு போனதே இல்ல குணத்தை மட்டும்தான் கொண்டு போயிருக்காரு ஒவ்வொரு காலகட்டத்தில் நான் பயந்துகிட்டு இருந்தேன் அவரை நிகழ்வு அவரை போய் பார்க்கணும்னு ஒரு ஆசை ஒரு பக்கம் மனசுக்கு இருந்தா கூட புத்தியில ஒரு பயம் வந்துகிட்டே இருந்துச்சு அவரை வந்து கம்பீரமா பார்த்துட்டு நம்ம போய் இப்ப பார்த்தோம்னா நம்ம உடஞ்சிருவோமோ நம்மளே ரொம்ப சென்டிமெண்ட் இடியேட் ஆகிருக்கும் அப்படிங்குற மாதிரிலாம் நான் பயந்துகிட்டு சமீப காலமா அவரை தூரத்துல இருந்தே பார்த்தேன் ஆனா இப்ப வருத்தப்போய் சந்திச்சிருந்துருக்கலாமோ ஒரு முறையாவது பேசி இருக்கலாமோ அப்படிங்கற மாதிரி எனக்கு இப்ப வருத்தமாக இருக்கிறது அஹ் மறுபடியும் மறுபடியும் எல்லாருமே சில மரணங்களை யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது மரணத்தை எவராலும் ஜெயிக்க முடியாது என்றாலும் மனதை ஜெயித்தவர்களுடைய மரணத்தை எவராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது அந்த மாதிரி எத்தனையோ இதயங்களை அன்பு உள்ளங்களை எத்தனையோ யதார்த்தங்களை சம்பாதித்த அந்த மனிதருடைய மரணம் வந்தது பேர் இழப்புதான் நீங்க அவர் கூட ஒரு சில படங்கள்ல ஒர்க் பண்ணிருக்கீங்க சார் அந்த படங்கள்ல ஒர்க் பண்ணும் போது அவர் எப்படி உங்கள்ட்ட நீங்க அப்பதான் திரையுலகக்கு வந்தவர்னு எனக்கு தெரிஞ்சது சரியா இருந்ததுதான் அப்ப உங்களை அவர் எப்படி அணுகுவாரு அவர் கூட ஒர்க் பண்ண அனுபவம்ங்கிறது எப்படி இருக்கும் சக கலைஞர எப்படி பாராட்டுவாரு எப்படி எல்லாம் அவங்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குவாரு என்னென்ன எல்லாம் சொல்லுவாரு சார் இது இது நான் பல மேடைகள்லயும் பல நேர்காணிலையும் கூட நான் பகிர்ந்து இருக்கேன் ஆனா என்னன்னா அவர் வந்து எப்போதுமே புதுசா வந்த கலைஞன் சின்ன பையன் அந்த மாதிரி எல்லாம் இருக்காது ஒரு கலைஞன் கலைஞன் தான் இருந்தா அது வந்து ஒரு பெரிய கவிஞர்களுக்கு என்ன மரியாதை மரியாதை அந்த தான் சக மனிதனுக்கும் அவர் கொடுத்தாரு எனக்கும் கொடுத்தாரு மறக்க முடியாது வந்து ராஜ்யம் படம் அந்த ராஜ்யம் படத்துல எல்லா பாட்டுமே நான் எழுதுறேன் ஒரு சாங் மட்டும் அவருடைய ஓபனிங் சாங் மட்டும் அவருக்கு காலதாமதம் ஆயிட்டு இருக்கு வேற ஒருத்தர் எழுதுறாங்க அப்படின்னு சொல்லி தகவல் நான் விட்டுட்டேன் பாடல் காலதாமதம் ஆகுது ஹைதராபாத்ல வந்து மன்சூர் அலியன் கூட ஒரு மிகப்பெரிய சண்டை காட்சி படம் ஆயிட்டு இருக்கு பாடல் வரலன்னு இயக்குனர் மனோஜ் குமார் அவர் கேட்கிறார் இல்ல அந்த ஒரு எம்ஜிஆருக்கெல்லாம் வந்து ஓபனிங் சாங் எழுதுன வந்து எழுதா நல்லா இருக்கும்னு சொன்னேன் எழுதுறேன் அதனால வெட்டி கொஞ்சம் காலதாமதம் ஆகுது அப்படின்னு வாலி வாலிசாரு வந்து உண்மையிலேயே வந்து ஒரு மிகப்பெரிய சித்தர் சித்தருக்கான ஒரு தன்மை உள்ளவர் தான் இல்லைன்னு சொல்லலை ஆனா ஸ்னேகன் நம்ம பேசும்போது எல்லா பாட்டும் நீங்க எழுதுறீங்கன்னு ஒரு வாக்கு கொடுத்துருக்கோம்ல பையன் நீங்க ஏமாத்துறது மாதிரி இருக்கும்ல நீங்க தப்பு பண்றீங்க இயக்குனர் நீங்க முதல்ல வந்து ஒருவேளை சார் வந்து இன்னும் கமிட்டம் ஆகலன்னா நீங்க வச்சு எழுதுங்க எனக்கு சினேகன் போதும் அந்த நம்பிக்கை யாரு தருவான் அந்த படத்துல அதற்கு பிறகு நான் ரொம்ப வருத்தப்பட்டேன் அப்படிங்கறது தெரிஞ்சிட்டு எனக்கு இருந்து ஹைதராபாத்துக்கு பிளைட்டு போட்டு அழைச்சிட்டு போயிட்டு உடனே நான் உட்கார வச்சு சாப்பிட வச்சு எல்லாத்தையுமே எனக்கு தெரிய என்ன நடந்துச்சுன்னு எதையும் கேட்க வேண்டாம் நம்ம பாட்டு எழுதுறோம் நம்ம உங்க பாட்டு தான் வரும் அப்படின்னு அந்த ஒரு பாப்பனுடைய அன்போட சக்தி கொடுத்து சாப்பிட வச்சு அந்த பாட்டை அங்கேயே உட்கார வச்சு ஒரு இரவுல எழுதி வாங்கி அன்னைக்கு அந்த பாட்டு முடிஞ்சேன்னா சொன்னாரு நான் வந்து எவ்வளவு பெரிய உயரத்துக்கு போனாலும் இந்த பாட்ட போடுவாங்க ஒருவேளை என் மராத்தின் போது இந்த பாட்டு தான் ஒழிக்கும் அன்னைக்கு சொன்னார் அந்த மனிதர் என்னக்கும் பயமா இருக்கு தமிழன் தமிழன் நீதான் தமிழன் அப்படின்னு சொல்லிட்டு அதுல அடிக்கடி அவர் சொல்லுவாரு எவ்வளவு பெரிய வார்த்தை இதெல்லாம் எவ்வளவு பெரிய ஆட்களுக்கு எழுத வேண்டியது கோட்டை முதல் குமரி வர கட்டு ஒரு மாலர் ஏழைகளின் தோழன் என்று போடி இவன் மேலன்னு ஒரு வார்த்தை எழுதியிருக்காது இல்ல அதுல சொல்லுவாரு இது எவ்வளவு பெரிய மனிதர்களுக்கு எழுத வேண்டும் ஏன் எனக்கு எழுதுறீங்கன்னு கேட்டார் வேற ஒரு எழுதணும் சொல்லி நான் சொன்னேன் எனக்கு உங்க மீது உள்ள அன்பு மக்கள் உங்க மீது உள்ள அந்த இது தான் இருக்கும் நீங்க அதுக்கான கருவியானவர் அப்படின்னு சொல்லும் போது அவர் கண்களையும் தட்டி கொடுத்த அந்த நிமிடங்கள் இன்னும் கண்ணெதிரி இது மாதிரி ஏராளமான நிகழ்வுகளை என்னால சொல்லிக்கிட்டே இருக்க முடியும் நிச்சயமா அவருடைய புகழ் உலகத்துடைய கடைசி செல்லுடைய கடைசி துண்டு கிடைக்கிற வரைக்கும் அவருடைய புகழ் இருந்துட்டு இருக்கும் ஏன்னா அவ்வளவு சாதனை உலகத்துல புரிஞ்சிருக்கிறாரு அவ்வளவு பேத்தோடைய பசிய ஆத்திருக்கிறாரு அது எவ்வளவு பெரிய விஷயம் அது எவ்வளவு யாரு வந்தாலும் சாப்பிடுங்கன்னு சாப்பிடாம அவர் வெளில போக இல்ல அதே நேரத்துல அது இறைவனா இருந்தாலும் சரி எமனா இருந்தாலும் சரி தவறு செஞ்சு அடுத்த நிமிஷத்துல அந்த அறத்தோட கூடிய அந்த சினம் அவருக்கு இருந்ததுனால இருக்கும் அந்த பார்க்கப்படுது அந்த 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 மாதிரி பல்வேறு விஷயங்கள் வச்சு கொண்டாட எனக்கு இன்னும் கொஞ்ச காலம் அவர் இருந்திருக்கணும் அவர் கனவு பெயரு பெரும் கனவும் பெயராற்றலும் இங்க ஜெயிச்சிருக்கணுங்கிற ஆவல் இருக்கு நிச்சயமா அது பிள்ளைகள் மூலியமாக அது நடக்குங்கிற நம்பிக்கை தான் இப்ப இறையற்கை இறைவன் இட்டி நம்ம வைக்க வேண்டிய கோரிக்கையா இருக்குமா நன்றி நன்றி கிருஷ்ணகன்